இலங்கையின் பத்தாவது பாராளுமன்ற தேர்தல் நேற்று பதினான்காம் தேதி இடம்பெற்றிருந்தது. இருநூற்றி இருபத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட இலங்கையின் புதிய பாராளுமன்றத்தின் உறுப்பினர்களை தெரிவு செய்வதற்கான நேற்றைய தேர்தலில் இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் மக்கள் தமது வாக்குகளை அளித்திருந்தார்கள். இலங்கை பாராளுமன்றத்திலே தெரிவாகும் இருநூற்றி இருபத்தைந்து உறுப்பினர்களில் நூற்று தொன்னூற்றி ஆறு உறுப்பினர்கள் நேரடியாக மக்களது வாக்குகளால் தெரிவு செய்யப்படுவார்கள். மேலதிகமான இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் போனஸ் ஆசனங்களுக்காக மக்கள் கட்சிகளுக்கு அல்லது சுயேட்சை குழுக்களுக்கு அளித்த வாக்குகளின் விகிதாசார அடிப்படையில் தெரிவு செய்யப்படுவார்கள். தேர்தல் முடிவுகள் அத்தனையும் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கின்றன. அதற்கமைய இருநூற்றி இருபத்தி ஐந்து பேரை கொண்ட இலங்கை பாராளுமன்றத்திற்கு இம்முறை தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி நூற்று நாற்பத்தொரு ஆசனங்களுடன் மேலதிகமாக பதினெட்டு ஆசனங்களை பெற்று நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களுடன் பெரும்பான்மையை பெற்றிருக்கின்றது. கடந்த அரசாங்கத்தின் எதிர்க்கட்சியாக இருந்த ஐக்கிய மக்கள் சக்தி இம்முறை முப்பத்தைந்து ஆசனங்களோடு மேலதிகமான ஐந்து ஆசனங்கள் உள்ளடங்கலாக மொத்தமாக நாற்பது ஆசனங்களை பெற்று இரண்டாவது இடத்தை பிடித்திருக்கின்றது. கடந்த ஆட்சியை விட இம்முறை ஐக்கிய மக்கள் சக்திக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஆசனங்களின் எண்ணிக்கை குறைவு. இலங்கை தமிழரசு கட்சி ஏழு ஆசனங்களோடு ஒரு மேலதிக ஆசனம் உள்ளடங்கலாக எட்டு ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வழிநடத்திய புதிய ஜனநாயக முன்னணி மூன்று ஆசனங்கள், மேலதிகமாக இரண்டு ஆசனங்கள் என மொத்தமாக ஐந்து ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. ராஜபக்ச தரப்பினர்களுக்கான srilanka பொதுஜன பெரமுன கட்சியானது இரண்டு ஆசனங்கள், ஒரு மேலதிக ஆசனம் உள்ளடங்கலாக மூன்று ஆசனங்களை மாத்திரமே இம்முறை பெற்றிருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபது பாராளுமன்ற தேர்தலிலே அதிக ஆசனங்களை பெற்று பெரும்பான்மையை வகித்திருந்த கட்சி இதுவாகும். srilanka முஸ்லிம் காங்கிரஸ் கட்சி ஒரு போனஸ் ஆசனம் உள்ளடங்கலாக மூன்று ஆசனங்களையும், சர்வஜன பலய, ஐக்கிய தேசிய கட்சி, ஜனநாயக tamil தேசிய முன்னணி, அகில இலங்கை tamil காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், யாழிலே போட்டியிட்ட சுயேட்சை குழு பதினேழு மற்றும் இலங்கை தொழிலாளர் கட்சி என்பன தலா ஒவ்வொரு ஆசனங்களை பெற்றிருக்கின்றன. இலங்கை பொறுத்தமட்டில் ஒரு கட்சி அரசாங்கத்தை அமைத்துக் கொள்வதற்கு இருநூற்றி இருபத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருநூற்றி இருபத்தைந்து ஆசனங்களில் நூற்று பதிமூன்று ஆசனங்கள், ஐம்பது வீதத்திற்கும் அதிகமான நூற்று பதிமூன்று ஆசனங்கள் இருந்தால் போதுமானது. ஆனால் எந்த ஒரு தீர்மானத்தையும் நிறைவேற்றிக் கொள்வதற்கு, சட்ட திருத்தங்களில் மாற்றங்களை மேற்கொள்வதற்கும் அரசாங்கத்தினுடைய திட்டங்களை முழுமையாக அமல்படுத்துவதற்கு பாராளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை அவசியம். அந்த மூன்றில் இரண்டு பெரும்பான்மையான நூற்று ஐம்பதுக்கும் அதிகமாக நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்று நூற்று ஐம்பத்தி ஒன்பது உறுப்பினர்களோடு இம்முறை பாராளுமன்றத்தில் ஆட்சியை கைப்பற்றியிருக்கின்றது தேசிய மக்கள் சக்தி. இலங்கையிலே அடுத்த ஐந்து வருடங்களுக்கான புதிய பாராளுமன்றம் உருவாகுவதற்கான உறுப்பினர்களை தெரிவு செய்கின்ற தேர்தல் இடம்பெற்றிருக்கின்றது. தேர்தல் முடிவுகள் உத்தியோகபூர்வமாக வெளியாகி இருக்கின்றன. இரண்டு மாதங்களுக்கு முன்னதாக ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றிருந்தது. இந்த இரண்டிலுமே இலங்கையில் வாழ்கின்ற சிங்கள, tamil, முஸ்லிம், கிறிஸ்தவ மக்கள் அனைவருமே ஒன்றை தான் எதிர்பார்த்திருக்கின்றார்கள். அவர்கள் எதிர்பார்த்தது மாற்றம். வாக்குகளால் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், இலங்கையிலே ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்ற போது செப்டம்பர் மாதம் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்டவர்களில் முக்கியமாக உலகளாவிய ரீதியிலே பேசப்பட்டவர்தான் அனுரகுமார திசாநாயக், தற்போதைய ஜனாதிபதி. இவர் தேர்தல் வாக்குறுதிகளையும் மக்களுக்கான தேர்தல் அறிக்கையையும் கூறியிருந்த விதம் இவ்வாறு: எழுபத்தாறு வருடங்களாக இலங்கையில் காணப்படுகின்ற மக்களின் பிரச்சனைகள் அத்தனைக்கும் தீர்வு வழங்க வேண்டும். பாராளுமன்றம் இலங்கையிலே அமையப்படும் புதிய பாராளுமன்றம் இலங்கையிலே உருவாகும் போது ஊழல் மோசடியற்ற ஒரு பாராளுமன்றமாக மாற வேண்டும். புதியவர்களால் பாராளுமன்றம் நிரப்பப்பட வேண்டும் என்பது அவருடைய தேர்தல் அறிக்கை. அவர் ஜனாதிபதியாக தேர்வாகும் போது அவர் சார்ந்திருந்த தேசிய மக்கள் சக்திக்கு பாராளுமன்றத்தில் இருந்த உறுப்புரிமை மூன்று, மூன்றை மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள். அதில் ஒருவர் தான் அனுரகுமார திசாநாயக்க. அவர் தேர்தலிலே ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிட்டிருந்தார் செப்டம்பர் மாதம். அவரோடு போட்டியிட்டிருந்தவர்கள் இலங்கையினுடைய மூத்த அரசியல்வாதியான, அது மாத்திரமல்ல ராஜபக்ச தரப்பினர்களினுடைய ஆட்சி காலம் கடந்த இரண்டாயிரத்தி இருபது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரையிலான காலத்தின் போது நாடு வங்குரோத்து நிலைமையை அடைந்து அவர்கள் ஆட்சியை விட்டு வெளியேறியதன் பின்னர் இலங்கையை ஜனாதிபதியாக வழிநடத்திய சற்று வங்குரோத்து நிலையிலிருந்து மக்களை வாழும் நிலைக்கு அழைத்துச் சென்றவர் ரணில் விக்ரமசிங்க. எதிர்க்கட்சியாக இருந்த ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய sajithpremadasa ஆகியோர் முக்கியமான போட்டியாளர்களாக வேட்பாளர்களாக இருந்தார்கள். இவர்களை விட அதிகமான வாக்குகளை பெற்று அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தேர்வாகினார். ஜனாதிபதியாக தேர்வாகியதன் பின்னர் அவர் மீண்டும் மக்களுக்கு கூறியது, நாடு இன்னும் சிறப்பான பாதையில் செல்வதற்கு உங்களுக்கான சேவையை நாங்கள் வழங்குவதற்கு நாட்டில் இருக்கக்கூடிய பாராளுமன்றம் ஊழல் மோசடியற்ற பாராளுமன்றமாக சிரமதானம் செய்யப்பட்டு சுத்தப்படுத்தப்படுகின்ற, புதியவர்களால் சுத்தப்படுத்தப்படுகின்ற பாராளுமன்றமாக அமைய வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார். அதன் எதிர்பார்ப்போடு இரண்டு மாதங்களில் நேற்று இடம்பெற்றிருந்த இந்த பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் தமது வாக்குகளை தேசிய மக்கள் சக்திக்கு சார்பாக அளித்திருக்கின்றார்கள். வழமையாக இலங்கையினுடைய அரசியல்வாதிகள், சிங்கள அதே நேரம் பெரும்பான்மை அரசியல்வாதிகளை பொறுத்தமட்டில் முப்பத்தைந்து வருடங்களுக்கும் அதிகமாக இலங்கையில் காணப்பட்டிருந்த யுத்த சூழ்நிலையை தமது தேர்தல் பிரசாரங்களிலே அதிகமாக உச்சரிப்பார்கள். tamil சிங்கள மக்கள் மற்றும் முஸ்லிம் மக்களுக்கிடையிலே பிரச்சனைகளை உருவாக்குகின்ற கருத்துக்களை வெளியிட்டு இன ரீதியிலும் மொழி ரீதியிலும் மத ரீதியிலும் அவர்களுக்குள் ஒரு வேறுபாட்டினை உருவாக்கி விடுவார்கள். இது அவர்களுக்கு சாதகமாக வாக்குகளாக வந்து பல சந்தர்ப்பங்களில் ஆட்சிகளில் அமர்ந்திருந்தவர்கள்தான் பழமையான கட்சிகளில் இதுவரை காலமும் இலங்கையில் இருந்த முக்கியமான அரசியல்வாதிகள். இவை அத்தனைக்கும் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பது தேசிய மக்கள் சக்தியினுடைய முக்கிய கோரிக்கையாக இருந்தது மக்களிடம். ஜனாதிபதி தேர்தலில் தனக்கு வாக்களித்த மக்கள் மாத்திரமல்ல, வடக்கு கிழக்கிலே அதிக சிறுபான்மை கொண்டிருக்கக்கூடிய tamil மக்கள், முஸ்லிம் மக்கள் வாக்களிக்காவிட்டாலும் கூட அவர்களுக்கும் நான் ஜனாதிபதி என்பதை வலியுறுத்தியிருந்தார் தற்போதைய ஜனாதிபதி தேசிய மக்கள் சக்தியினுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க. இம்முறை தேர்தலில் பிரசாரங்களை பொறுத்தமட்டில் சிங்களவர்கள் வாழ்கின்ற தென்பகுதியை தாண்டி வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய தமிழர்களை சந்திப்பதில் அதிக மும்முரமாக ஈடுபட்டிருந்தார். இவருடைய கட்சியும் அவ்வாறு புதியவர்களை இணைத்திருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரையிலான பாராளுமன்றத்திலே வெறுமனே மூன்றே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருந்த தேசிய மக்கள் சக்தி இம்முறை மேலதிகமாக நூற்று ஐம்பத்தி ஆறு என மொத்தமாக நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களை பெற்றிருக்கின்றது. இந்த நூற்று ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்கள் உறுப்பினர்களை பொறுத்தமட்டில் நூற்று ஐம்பதுக்கும் அதிகமானோர் புதிய பாராளுமன்ற உறுப்பினர்களாகவே காணப்படுகின்றார்கள், பாராளுமன்றத்துக்கு செல்கின்றார்கள். ஆனால் இந்த நூற்று ஐம்பதுக்கும் அதிகமான, அதாவது நூற்று ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்தியினுடைய புதிய உறுப்பினர்களை பொறுத்தமட்டில் தமிழர்கள் காணப்படுகின்றார்கள், புதியவர்கள், இஸ்லாமியர்கள் காணப்படுகின்றார்கள், கிறிஸ்தவர்கள் மற்றும் சிங்கள பாராளுமன்ற உறுப்பினர்கள், இனம் மதம் மொழி கடந்து துறை ரீதியில் விவசாயத்துறை சார்ந்தவர்கள், தொழிலாளர்களாக இருந்தவர்கள், வியாபாரிகள், ஆசான்கள், பல்கலைக்கழகத்தினுடைய விரிவுரையாளர்கள் என்று அனைத்தையும் சார்ந்தவர்களாகத்தான் இங்கு நூற்று ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆக இலங்கையிலே இதுவரை காலமும் யுத்த நிலை, அதே போன்று இனம் மதம் மொழிகளுக்கிடையிலே பிரிவினையை ஏற்படுத்துகின்ற கருத்துக்கள், tamil பிரதேசங்களை பொறுத்தமட்டில் tamil தேசியம் பேசிக்கொண்டு அரசியல் நடத்தியவர்கள், மலையகம் அதிக தமிழர்கள் வாழ்கின்ற, தோட்ட தொழிலாளர்கள் வாழ்கின்ற மலையக பகுதிகளிலே குடும்ப அரசியல், சிங்கள பகுதிகளில் இருக்கக்கூடிய குடும்ப அரசியல், தொடர்ச்சியாக ஆட்சியில் இருந்தவர்கள், தொடர்ச்சியாக ஆட்சியில் இருந்த மக்களுக்கு மக்களை எட்டி கூட பார்க்காதவர்கள், பாராளுமன்றத்தில் மக்களினுடைய பிரச்சனைகளை எடுத்துரைக்காதவர்கள், ஊழல் மோசடி உள்ளிட்ட பல சர்ச்சைகளால் சிக்கப்பட்டவர்கள் என்று அத்தனை உறுப்பினர்களையும் பாராளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செய்ய வைத்த மக்கள் புதிய உறுப்பினர்களை இன்று தெரிவு செய்திருக்கின்றார்கள். புதிய பாராளுமன்றம் கூட இருக்கின்றது. புதிய கட்சியாக, புதிய அரசாங்கமாக முதல் முறையாக தேசிய மக்கள் சக்தி நூற்று ஐம்பத்தி ஒன்பது பெரும்பான்மையோடு ஆட்சியை அமைக்கப் போகின்றது. இங்கு tamil பிரதிநிதிகள் பலர் தங்களுடைய உறுப்புரிமையை இழந்திருக்கின்றார்கள். அவர்கள் சில சந்தர்ப்பங்களில் சேரக்கூடாத கட்சிகளில் சேர்ந்ததால் தமது உறுப்புரிமைகளை இழந்திருக்கின்றார்களா அல்லது மக்களால் வெறுக்கப்பட்டு உறுப்புரிமைகளை இழந்திருக்கின்றார்களா என்பது மக்களே அறிவார்கள். புதியவர்களாக பாராளுமன்றத்துக்கு தேர்வாயிருக்கக்கூடியவர்களுக்கும் இது ஒரு சிறந்த படிப்பினை. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலின் போது காலம் காலமாக இருந்து வந்த பழமையான கட்சியான ஐக்கிய தேசிய கட்சி ஒரே ஒரு, அதுவும் தேசிய பட்டியல் என சொல்லப்படுகின்ற மேலதிக ஆசனத்தை மாத்திரமே பெற்றுக்கொண்டது பாராளுமன்றத்தில். அன்று பெரும்பான்மை வகித்து ஆசனங்களை பெற்றுக்கொண்ட srilanka பொதுஜன பெரமுன, அதாவது ராஜபக்ச தரப்பினர்களான srilanka பொதுஜன பெரமுன கட்சி இன்று நான்கு வருட கால பகுதியில் இரண்டு வருடங்கள் நாட்டினுடைய வங்குரோத்து நிலைமை அத்தனைக்கும் காரணமாகி பின்னர் இன்று மக்களால் வாக்குகளை எதிர்பார்த்த போது மக்கள் மூன்றே மூன்று ஆசனங்களை வாக்குகளால் அளித்திருக்கிறார்கள். எனவே ஏற்றத்திலிருந்து வீழ்ச்சி கண்டிருக்கக்கூடிய முன்னணி கட்சிகளை மனதில் நிறுத்தி காலம் காலமாய் பாராளுமன்றத்தில் அங்கம் வகித்த உறுப்பினர்களினுடைய தற்போதைய பாராளுமன்ற உறுப்புரிமை இழப்பு இவை அத்தனையும் மனதில் நிறுத்தி புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களுக்கான சேவையை செய்வார்கள் என்பதுதான் அனைவருடைய எதிர்பார்ப்பும். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு நல்லாட்சி என்ற ரீதியிலே ஜனாதிபதியாக தேர்வாகியிருந்த மைத்ரிபால சிறிசேன அவர் சார்ந்திருந்த கட்சி இம்முறை தேர்தலில் பெரிதாக வாக்குகளை பெறவும் இல்லை. அவரும் தேர்தலிலே போட்டியிடவில்லை பாராளுமன்ற தேர்தலில். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதிக பெரும்பான்மை வாக்குகளை பெற்று சிஸ்டம் சேஞ்ச் என்ற ரீதியிலே ராஜபக்ச தரப்பினர்களால் அமைக்கப்பட்ட கட்சி வழியில் வந்த கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக தேர்வாகியிருந்தார். இரண்டு வருட கால பகுதிக்கு பின்னர் நாட்டில் ஏற்பட்டிருந்த பொருளாதார போராட்டம், மக்களுடைய ஆர்ப்பாட்டம் இவை அத்தனையும் காரணமாக நாட்டை விட்டு வெளியேறியிருந்தார், பதவியை துறந்திருந்தார். இவரும் இவர் சார்ந்த உறுப்பினர்களும் அதிகமானோர் இம்முறை தேர்தலிலே போட்டியிடவில்லை. மக்கள் நம்பியிருந்த நல்லாட்சியும் சிஸ்டம் சேஞ்சும் இல்லாமல் போனதுதான் மிச்சம். ஆனால் இந்த ஆட்சியில் மக்கள் நம்பி அதிகமானோர் வாக்களித்திருக்கின்றார்கள். நாட்டிலே ஒரு வரைபடத்தை பார்க்கும்போது இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்களிலே அனைத்து பகுதிகளிலும் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஆதரவுகளால், ஆதரவாளர்களால், வா மக்களுடைய வாக்குகளால் அந்த கட்சி முன்னிலை வைத்திருக்கின்றது. கிழக்கு மாகாணத்தில் மாத்திரம் இலங்கை தமிழரசு கட்சி இருந்தாலும் கூட அதிலும் அதிக வாக்குகளையும் ஆசனங்களையும் பெற்றிருக்கிறது தேசிய மக்கள் சக்தி. இவ்வாறு இருக்கும்போது ஜனாதிபதி மற்றும் தேசிய மக்கள் சக்தி மக்கள் நம்பியிருக்கக்கூடிய நல்ல ஆட்சியையும் சிஸ்டம் சேஞ்சையும் வளமான நாடு சுபிட்சமான வாழ்வையும் தருவார்களா?